Hello, என் பேர் கோவிந்தராஜன். ஆஹ் நான் சென்னை அடையாறுல இருந்து இருக்கேன். I'm fifty one years. எனக்கு கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்து பேக் பெயின் இருந்தது. L one, L two, L three and L four வந்து டிஸ்க் பல்ஜின்னு இருந்தது. ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக எனக்கு வந்து knee pain, hip pain and இதில் பாட்டமில் வந்து இது ஃபுல்லாக வந்து பெயின் இருந்தது. நிறைய நரம்பெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருந்தது. அடிக்கடி வந்து காலு கையெல்லாம் மரத்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நிறைய ஃபிசியோவும் பண்ணேன். பட் எதுவுமே எனக்கு வந்து பர்மனன்ட் க்யூராகவும் கிடைக்கல. அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் நிறையாவே வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த கிளினிக் நான் வந்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். Weekly once. I stop taking any medicines. எந்த மெடிசன்ஸுமே நான் சாப்பிட்றதே இல்லை இப்போ. ஆஹ் நல்லா வந்து க்யூர் இருக்குது, நல்லா பெனிஃபிட் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு வந்து எந்த விதமான பேக் பெயின் சுத்தமாகவே இருக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி வந்து நீ பெயின் இல்லாட்டி வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து ninety eight percent it gone. Almost six months தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நோவா இது. அப்புறமா எனக்கு ஒரு ஸ்கின் அலர்ஜி இருந்தது, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரெக்டிஃபை ஆயிருக்கு. ஸ்கின் அலர்ஜிஸ்ல எனக்கு காலில் வந்து கல்ம இது இதெல்லாம் வந்து ரேஷஸ் எல்லாமே கூட வந்து போயிருக்கு. That is all very it is a very good healing தெரப்பின்னு தான் சொல்லலாம், வித்தவுட் எனி மெடிசன்ஸ். நிறைய பேருக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணி அதை பயனடைஞ்சுக்கோங்க. It will be very helpful without any medicines. இன்னொன்று அம்மாவுக்கும் அதே மாதிரி தான். எனக்கு என் கூட வந்து எனக்கு ரெக்டிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு அப்புறமா அம்மாட்ட வந்து சொல்லி அவங்களுக்கும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அவங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு, நிறைய நீர் இருந்துச்சு உடம்புல. அவங்க பாடியில வந்து ஷோல்டர் பெயின், பேக் பெயின், அதே மாதிரி நீ பெயின் எல்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கும் வந்து நான் வந்து இங்கே ரெஃபர் பண்ணதுக்கப்புறம் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் ஆச்சு. அவங்களுக்கு இப்போ நீர் எல்லாமே வந்திருக்கு. அவங்களுக்கு கேஸ் ஃபுல்லாகவே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒன்ஸ் இன் வைல் தான் இப்போ வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் வரும். அவங்களுக்கு வந்து பை பர்த்ல இருந்து ரொம்ப நாளாக வந்து அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் இருந்தது, அது இப்போ இல்லை. அதே மாதிரி ஷோல்டர் பெயின் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு, இடுப்பு பெயினும் வந்து குறைஞ்சிருக்கு. ஒன்லி இப்போ வந்து கீழே வந்து இப்போ பெயின் இறங்கி இருக்கிறதுனால மட்டும்தான் இருக்கு. அதுவும் வந்து maybe within another two three மந்த்ஸ்ல வந்து அதுவும் குறைஞ்சிரும். அண்ட் அவங்க வந்து இடையில வந்து ரொம்ப நாளாவே வந்து பிசியோதெரபியும் அடிக்கடி பண்ணியிருந்தோம், ஆன் அண்ட் ஆஃப். அதுக்கப்புறம் பிபி டேப்லெட்ஸ் கண்டினியூ வந்து ரொம்ப வருஷமாவே எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பிபி டேப்லெட் ஒரு ஒரு டேப்லெட் கூட இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா சாப்பிட்றதே இல்லை. It is very good, இம்ப்ரெசிவாக இருக்கு. It is without any medicines, நேச்சுரோபதியாக இருக்கு. It's very good. Thank you.